அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பணத்தை ஈர்க்கக்கூடிய செடிகளும் மரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய செடிகள் மரங்கள் தான். ஆனால் அதை நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு எந்த விதமாக நம்மளுக்கு வந்து பணத்தை ஈர்க்கும், நம்மளுக்கு குறைவில்லாத செல்வங்கள் எப்படி எதன் மூலயமா கிடைக்கும், செடிகளும் மரங்களையும் வைத்து தான். ஆனால் எப்படி நீங்கள் சொல்றீங்க செடிகளையும் மரங்களையும் வைத்தா எப்படி பணம் வரும், அது எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதோட வைப்ரேஷன், அதாவது ஒரு செடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பச்சை கலர்ல இருக்கு, அதாவது கிரீன் பிராணா வந்து நம்ம வந்து மூச்சு பயிற்சி மூலியமா நம்ம வந்து இன்ஹேல் பண்றோம், அப்புறம் எக்ஸேல் பண்றோம். இப்போ வந்து ஒரு மூச்சு பயிற்சிக்கு நம்மளுக்கு இயற்கை சூழ்ந்த இடமா இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்றோம். யோகா பண்றதுக்கு, தியானம் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கை சூழ்ந்த இடமா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி செடி கொடிகள் இருக்கிற இடத்துல நம்ம தியானம் பண்ணும்போது மூச்சு பயிற்சிக்கும் இந்த விஷயத்துக்கும் என்னங்க இருக்கு, நீங்க கனெக்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போ இது வந்து மூச்சு பயிற்சி செய்யும் போது நம்மளுக்கு எப்படி தோணும், நம்மளுக்கு அந்த கிரீன் கலர் பிராணா, அதாவது இந்த செடி மரம் சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து பச்சை நிறத்துல தான் இருக்கு. அந்த கிரீன் கலர் பிராணா வந்து நம்ம இன்ஹேல் பண்ணும்போது நம்ம உடல்ல இருக்க அசுத்தமான தன்மைகள் எல்லாமே வெளியேற்றும். அது இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுவோம். அதாவது மூச்சு பயிற்சி உள்ள இழுத்து ஒரு எத்தனை நிமிடம் வச்சிருக்க முடியுமோ வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸேல் பண்ணும்போது, அதாவது மூச்சு வெளியே விடும்போது உங்களுக்கு அந்த அசுத்தமான உள்ள இருக்கிற ஆர்கான்ஸ்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே மூச்சு வெளியே வரும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயங்கள் தான் மூச்சு பயிற்சின்னு சொல்றோம். யோகால அது சொல்லித்தராங்க, மற்ற இடத்துலயும் வந்து உங்களுக்கு அது சொல்றாங்க. பேசிக்காவே வந்து இயற்கை சூழ்ந்த இடத்துலதான் அது செய்யறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு நன்மை கொடுக்குது. உடலுக்கே ஒரு நன்மை கொடுக்கும்போது அதிர்ஷ்டத்தை கொடுக்காதா? அது எதன் மூலியமா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பா இதுக்குண்டான விளக்கத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா ஒவ்வொரு செடிக்கு உண்டான பின்னாடி ஒரு மருத்துவ குணம் இருக்கு. இருந்தாலும் இது வந்து அதிர்ஷ்டத்தை எப்படி கொடுக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு செடிகளா இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மணி பிளான்ட் எடுத்துக்கலாம். அதாவது மணி பிளான்ட் பேரே வந்து பாத்தீங்கன்னா மணி பிளான்ட், இது பேரே வந்து உங்களுக்கு அந்த தன்மை இருக்கு. ஒரு சில பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கும், சின்னதா இருக்கும், கொடி மாதிரி வளரும். ஒரு சில வீட்கள்ல பாத்தீங்கன்னா, அதாவது பெரிய பெரிய பங்களாலலாம் பாத்தீங்கன்னா அது வந்து இலை மாதிரியே இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா இலை, அந்த இலை சைஸுக்கே வந்து உங்களுக்கு அந்த மணி பிளான்ட் இருக்கும். அது வந்து மரத்துலயோ இல்லை எதுலயோ ஒரு இதுல சுத்தி இருப்பாங்க. அது கொடி மாதிரி தான் வரும் உங்களுக்கு மணி பிளான்ட். அது வளர்த்தும் போது அதை வளர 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 நம்மளோட இன்கம் வந்து அதிகரிக்கும். அதாவது நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அது பண்ணும் மணி பிளான்ட்டு. அது உங்களுக்கான கடைசி விளக்கம் நான் கொடுக்குறேன், எப்படி அது என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்கான விளக்கம் வந்து கடைசியாக கொடுக்குறேன். ஆனால் என்னென்ன செடியில இந்த வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஈர்ப்பு இருக்கு, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் இருக்கு, எந்தெந்த செடிகள் இருக்கு, எந்தெந்த கொடிகளுக்கு இருக்கு, என்னென்ன மரங்களுக்கு இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோங்க. அடுத்த செடி எடுத்தீங்கன்னா செம்பருத்தி செடி. செம்பருத்தியில வந்து பாத்தீங்கன்னா அதுல பூ வந்து அழகா ரெட் கலர் பூல உள்ளதுதான் உங்களுக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய டெக்னிக் இருக்கு. அதாவது சிகப்பு கலர்ல இருக்குங்க செம்பருத்தி. அந்த சிகப்பு பூல வரக்கூடிய அந்த ENERGY வந்து நம்மளுக்கு ப்ராஸ்பரிட்டி, அதாவது நம்மளுக்கு வெல்த் கொடுக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த சிகப்பு கலர் பூக்கு தான் அதிகமா இருக்கு. அதே மாதிரி நீங்க அதை வளர்த்தும் போது அதை வந்து தெற்கு நோக்கி வளர்த்துனீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி இருக்கணும் அந்த பூ, அதை நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்த மரம் வந்து பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரத்துலையும் நீங்க வந்து நெல்லிக்காய் மரம் வந்து வளர வளர நம்மளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா தீய சக்திகளை வந்து சிதைக்கக்கூடிய தன்மை வந்து அந்த நெல்லிக்காய்க்கு இருக்கு. அப்ப தீய சக்திகளை சிதைச்சிட்டாவே உங்களுக்கு நல்ல சக்திகள், அதாவது குட் வைப்ரேஷன் கிரியேட் ஆகிறதுக்கு நம்ம வீட்டுல வந்து கிரியேட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா சில மரங்கள் வந்து சில செடிகள் வளர்த்தலாம் வீட்டுல, சில மரங்களை வளர்த்த முடியாது. ஏன்னா சில பேர் வாடகை வீட்டுல இருப்பீங்க, சில பேர் சொந்த வீட்டுல இருப்பீங்க, சொந்த இடத்துல இருப்பீங்க, அவங்க செடி போடலாம். சில பேர் வந்து வாடகை வீட்டுல இருப்பீங்க, எப்படிங்க செடி வளர்த்துறதுன்னு கேட்பீங்க. அது கொடி மாதிரி சில சின்ன சின்ன வகைகளுக்கு உண்டான விஷயங்கள் வந்து நீங்க நான் சொல்லக்கூடிய செடிகளை வந்து நீங்க வளர்த்தலாங்க. ஏன்னா மரங்களை வளர்த்த முடியாது, சில பேர் வந்து செடிகளை வளர்த்தலாம், கொடிகளை வளர்த்தலாம். அதுக்குண்டான டிப்ஸ் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மயில் மாணிக்கம். மயில் மாணிக்கத்துக்கும் வந்து அதுல வந்து வரக்கூடிய பூ வந்து பாத்தீங்கன்னா விதையா வந்து ஒரு காய் காய்ச்சி அப்புறம் பூவா வரும். அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல இருக்கும், டார்க் ரெட்டு. அது வளர வளர நம்மளோட வளர்ச்சி நல்லா இருக்கும், க்ரோத் நல்லா இருக்கும், இன்கம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா அதோட அனுபவம் நீங்க பார்க்கும்போது, உங்க அனுபவத்துல பார்க்கும்போது தான் இதோட விஷயம் வந்து இவ்வளோ அற்புதம் கொடுக்குதா அப்படின்னு நம்ம நினைப்போம். மயில் மாணிக்கம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோற்று கற்றாழை. இது எப்படிங்க நம்மளுக்கு ப்ராஸ்பரிட்டி கொடுக்கும்? ஆமாங்க, தீய சக்திகளை சிதைக்கிறதுக்கு இந்த சோத்து கற்றாழை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பணவரவு வரத்துக்கும் இந்த சோற்று கற்றாழை வந்து கற்றாழை செடி வந்து நம்மளுக்கு உபயோகமா இருக்கும். அதே மாதிரி வாசனை உள்ள பூக்கள் நீங்க எதுனாலும் வைக்கலாம், அதுவும் வந்து உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வாசனை உள்ள பொருட்கள்னா நீங்க வாசனை உள்ள செடிகள்னு வந்து பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி நீங்க வளர்த்துனா ரொம்ப விசேஷமானது. அது சாமிக்கும் நீங்க வைக்கலாம், மல்லிகைப்பூ நீங்க பர்ஸ்லயும் போட்டு வைக்கலாம். அப்போ வந்து பண வரவு அதிகரிக்கும். மல்லிகைப்பூ வந்து ரொம்ப வாசனை உள்ளது, அது வந்து சாமிக்கும் போட்டுட்டு நம்ம பர்ஸ்ல வைக்கும் போது நீங்க அந்த செடியை அந்த பூவை வந்து வைக்கலாம். அந்த செடி வளர்த்தும் போது அதுக்குண்டான அந்த காற்று அடிக்கும் போது நம்ம அந்த வாசனை வந்து நம்ம நுகரும் போது நம்மளுக்கு அந்த உண்டான உணர்வுகள் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு நோய் நொடி இல்லாத வாழுவோம். அதாவது நம்ம செடி கொடிகள் வைக்கும் போது நம்மளுக்கு சுத்தமான ஒரு ENERGY நம்மளுக்கு கிடைக்குது, சுத்தமான பிராணாவை வந்து சுவாசிக்கிறோம். அதே மாதிரி வந்து கொடிகளில் வந்து மணி பிளான்ட்டுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி மயில் மாணிக்கம், இது ரெண்டுமே வந்து கொடி வகையில தான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி வாசனை உள்ள பூக்களும் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானதுங்க. அதே மாதிரி சங்குப்பூ வீட்டில் வளர்த்தும் போது அது வயலட் கலரில் இருக்கும் சங்குப்பூ. அந்த சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கொடி மாதிரி தான் வளரும். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. வெளியே வந்து காட்டில் கூட அது வளர்ந்துட்டு இருக்கலாம். சங்குப்பூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலரில் இருக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக வந்து இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு அதுக்கு உண்டான ஃபோட்டோஸு உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அந்த சங்கு பூ வந்து கொடி மாதிரி வளரும். அது வந்து நம்மளுக்கு வெல்த்தை கொடுக்கும், அதாவது பணவரவை ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி துளசி செடி, அது வந்து முன்னாடியும் வைக்கலாம், நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் இருக்கலாம், இல்லை பின்னாடியும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த துளசி செடி வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு உகந்ததுங்க. அதனால அந்த துளசி செடி வந்து தூய்மையானது, நெகட்டிவ் ENERGY அதுவும் வந்து டிஸ்இன்டகிரேட் பண்ணக்கூடிய டெக்னிக் வந்து அந்த செடிக்கு அந்த தன்மை வந்து இருக்கு. அதனால பாசிட்டிவ் ENERGY கிரியேட் பண்ணி கொடுக்கும் துளசி செடி. அதனால ஒவ்வொரு வீட்லேயும் வந்து துளசி செடி வைக்கும்போது அவங்களுடைய வீட்டுக்கு உண்டான அம்சம், அதாவது அதிர்ஷ்டமும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு பணவரவும் சரி அதிகரிக்கும், வீடு சுபிக்ஷமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கருந்துளசியாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொட்டாஞ்சினிங்கியும் பார்த்தீங்கன்னா வயலில் நிறைய இடத்துல இருக்கும். தொட்டா சுருங்கிக்கும். அந்த தொட்டாஞ்சினிங்கி செடியும் வந்து நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அதாவது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதில் இருக்குது. ஏன்னா அதில் வரக்கூடிய பூ வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் வரும், சின்னதாக இருக்கும், ஆனால் பிங்க் கலரில் இருக்கும். அந்த பூ வந்து அந்த செடி வளர்த்தும் போது உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து அதை எடுத்து கொடுக்கும். அது வந்து தொட்டாஞ்சினிக்கு இயல்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் நீங்கள் அந்த தொட்டாஞ்சினிங்கி செடி வந்து நீங்கள் வைக்கலாம். இயல்பாகவே அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். ஆனால் நீங்கள் தொட்டாஞ்சினிங்கி வச்சிங்கன்னா ரெண்டு பர்பஸ்க்கும் யூஸ் ஆகணும். பணத்தை ஈர்த்து கொடுக்கும், அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து அந்த இடத்துல நிலைச்சு நிற்கும். அதே மாதிரி நம்ம பிராணா, அதாவது நம்ம வந்து மூச்சு பயிற்சி பண்ணும்போது இந்த செடிகள்லாம் வைக்கும்போது நம்மளுக்கு அந்த இன்ஹேல் பண்ணும்போது நம்ம சுத்தமான ஒரு காற்றை வந்து சுவாசிக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆக்சிஜன் லெவலில் இதெல்லாம் இந்த செடியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆக்சிஜன் லெவலில் நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எலுமிச்சம் செடி நம்ம வீட்டில் வைக்கலாம், அதை வெளியே வைக்கலாம். வீட்டுக்குள்ளே வைக்க முடியல அப்படின்னா மரமாக இருந்ததுன்னா எலுமிச்சை செடி வெளியே வைக்கலாம் நீங்கள். அது இல்லாமல் கிழக்கு பக்கம் வீடாக இருந்ததுன்னா நீங்கள் அக்னி மூலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னாக்கா நீங்கள் வந்து வலது பக்கம் நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடது பக்கம் வரும். இது வந்து வலது பக்கம் வந்து உங்களுக்கு வடகிழக்கு வந்துடும். வடகிழக்குல நீங்கள் எந்த விதமான செடிகளும் நீங்கள் வைக்கக்கூடாது. அக்னி மூலையில நீங்கள் வளர்த்தலாம், தப்பு கிடையாது. வடகிழக்குல ஈசானியத்தில் நீங்கள் எந்த விதமான செடிகளும் வைக்கக்கூடாது. மரம் மாதிரி கொடி மாதிரி எந்த செடியும் மரம் கொடி எதுவுமே வளர்த்தக்கூடாது. அது வந்து மெயினாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வாஸ்துப்படி வந்து அது குற்றமாயிடும். அது மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய செடிகளுடைய ஃபோட்டோஸோ இல்லை வீடியோஸோ உங்களுக்கு இந்த கிளிப்பிங்காக வந்து கடைசியாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். இதை வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு செடிகளில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா செடிகளும் உங்களுக்கு வைப்ரேஷனை தான் கொடுக்கும். உங்களுக்கு நெகட்டிவ் ENERGY டிஸ்இன்டிகிரேட் பண்ணிட்டு பாசிட்டிவ் ENERGY உள்ளே கொண்டு வரும் வீட்டில். அதனால இந்த செடி எல்லாமே சாமிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் பர்ஸ்லையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி அதில் வரக்கூடிய ENERGY, அதாவது பாசிட்டிவ் ENERGY நீங்கள் இன்ஹேல் பண்ணலாம். அதில் எந்த விஷயம் எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் தாங்க. அதில் 3 விதமான ப்ளஸ் இருக்குது நம்மளுக்கு. அதான் சொன்னேன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது, பிராணா அதாவது குட் பிராணா, நம்மளுக்கு காற்றை வந்து சுவாசிக்கிறோம், தூய்மையான காற்றையும் சுவாசிக்கிறோம். அதனால் இந்த 3 விஷயமே நம்மளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த மரங்கள் செடி கொடிகளுக்கு மட்டும்தான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய மரங்கள் செடி கொடிகள் வந்து நீங்கள் வளர்த்த முடிஞ்சதுன்னா முன்னாடி சின்ன ஒரு தொட்டி வச்சாவது நீங்கள் வளர்த்தி பாருங்கள். உங்களுடைய லெவல் எப்படி இருக்குது ஒரு 3 மாசத்துல இதோட விஷயம் வந்து உங்களுக்கு மாறுபடும், உங்களுக்கு தெரிய வரும். நல்ல டோட்டல் டிஃப்ரென்ஸாக தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 months ஆகிடுங்க. இது நீங்கள் வளர்த்தி கொண்டு வாங்க, ஒரு 4 மாசத்துல உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி ரோஸ் செடி நம்ம தலையில வைப்போம் இல்லைங்களா, பெண்கள் ரோஜாப்பூ செடின்னு சொல்லுவோம். அந்த ரோஜாப்பூ செடியை நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அது ரோஸ் இருக்கு, அதாவது பட் ரோஸ் கலர்ல இருக்கு, உங்களுக்கு வந்து ரெட் கலர்ல வருது ரோஸ் எல்லாம். இந்த ரோஸ் செடியை நீங்க வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த ரோஜா செடிக்கும் உண்டு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.